ஹிந்துக்களுக்கு வாழ்த்து சொல்லாதவர்கள் மக்களின் வாழ்த்துக்களை பெற முடியாது என்று முன்னாள் ஆளுநரும் பாஜக மூத்த தலைவருமான டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் பேசியுள்ளார். தமிழகத்தில் நெடுங்காலமாக ஹிந்துக்கள் என்றால் கேலி கிண்டல் செய்யலாம், அவர்களின் கொள்கைகளை கலாச்சாரத்தை கீழ்த்தரமாக பேசலாம் என்ற சிந்தனை பரவி வருகிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதேபோல் தமிழையும் முருகனையும் தமிழையும் ஆன்மீகத்தையும் பிரிப்பதற்கான ஏற்பாடு இங்கு நெடுங்காலமாக உள்ளது. தமிழ் ஆன்மீகத்தை வளர்த்தது, ஆன்மீகம் தமிழை வளர்த்தது. பாம்பன் சுவாமிகள் மட்டும் ஆறாயிரத்து அறுநூற்று அறுபத்து ஆறு தமிழ் பாடல்களை முருகன் மீது பாடியுள்ளார். தமிழகத்தில் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக தமிழகத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்ற நிலை வலியுறுத்தப்படுகிறது. இது தேர்தல் நேரங்களில் வெற்றியும் பெற்றுள்ளது. இனிமேல் தமிழ் கடவுள் முருகனை கொண்டாடுவோர்தான் வெற்றி பெற முடியும் என்ற சூழ்நிலை தமிழகத்தில் உருவாக வேண்டும். ஹிந்துக்களுக்கு வாழ்த்து சொல்ல முடியாதவர்கள் இனிமேல் தமிழக மக்களின் வாழ்த்துக்களை பெற முடியாது என்ற நிலை ஏற்பட வேண்டும். முருகன் கோவிலுக்கு வராதவர்கள் தமிழ் கடவுள் முருகன் என்கின்றனர். முருகன் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் முருகன் மாநாடு நடத்தினர். தமிழுக்காக வாழ்வதாக கூறுவோர் முருகன் கோவிலுக்கு சென்றுள்ளனரா? ஹிந்து மத விழாக்களில் பங்கேற்றுள்ளனரா? ஏன் இந்த பாரபட்சம்? இரண்டாம் தர மக்களாக இந்துக்களை நினைக்கின்றனர். இனி பாரபட்சம் பார்க்க முடியாது. எங்களின் எழுச்சி தமிழகத்தின் எழுச்சியாக இருக்கும். இந்த உணர்வு மேலோங்க வேண்டும். முருக பக்தர் மாநாட்டிற்கு அனைத்து ஆன்மீகவாதிகளும் வரவில்லை. திமுகவினர் ரகசியமாக வந்தனர். அமைச்சர் துரைமுருகன் முருக பக்தர். ஒளிந்து ஒளிந்து பக்தியை காட்டாமல் உண்மையான பக்தி இருந்தால் வெளிப்படையாக காட்டலாமே என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் பேசியுள்ளார். கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் மாணவர் சேர்க்கை நடைபெறாததை கண்டித்து தமிழக அரசுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் வழங்க வேண்டிய நிதியை சமக்ர சிக்ஷா திட்டத்திலிருந்து நீக்குவதை மத்திய அரசு பரிசீலிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளது. மத்திய அரசிடமிருந்து நிதி கிடைக்கவில்லை என்பதை காரணமாக கூறாமல் இந்த சட்டத்தின் அடிப்படையில் தனியார் பள்ளிகளுக்கான நிதியை மாநில அரசே வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கர்நாடகாவில் பெய்யும் தொடர் மழையால் நீர்வரத்து அதிகரித்துள்ள நிலையில் மேட்டூர் அணையில் கூடுதல் நீர் திறக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையில் இருந்து பாசனத்திற்கு பனிரெண்டாம் தேதி முதல் நீர் திறக்கப்படுகிறது. இந்நிலையில் கர்நாடக மாநிலத்தில் தொடர் மழை பெய்து வருவதால் அங்குள்ள ஹேமாவதி, ஹேரங்கி, கபினி, கே ஆர் எஸ் அணைகள் நிரம்பி வரும் நிலையில் அவற்றில் இருந்து அதிக அளவில் நீர் வெளியேற்றப்படுகிறது.
மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை அதிகபட்ச வெப்பநிலையில் மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு. சென்னையில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. தமிழக கடலோர பகுதிகளில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை மீனவர்களுக்கான எச்சரிக்கை ஏதும் இல்லை என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. சாலை திட்டங்கள், மேம்பால பணிகள் போன்றவற்றால் மற்ற துறைகளைப் போல நெடுஞ்சாலை துறையிலும் இந்திய அளவில் தமிழகம் சிறந்த மாநிலமாக புதிய வரலாறு படைத்து வருகிறது என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. திருப்பரங்குன்றம் மலை குமரனுக்கே சொந்தம் என்று மதுரையில் நடந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த மாநாட்டில் இந்து முன்னணி பொதுச் செயலாளர் கிஷோர்குமார் ஆறு தீர்மானங்களை வாசித்தார். அதில் ஒன்று, கார்த்திகை தீப திருநாளில் திருப்பரங்குன்றம் மலை மீது மீண்டும் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும். இரண்டு, பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்த பிரதமர் மோடிக்கு பாராட்டு. மூன்று, குன்றம் குமரனுக்கே சொந்தம் என முருகன் மலைகளை காக்க வேண்டும். நான்கு, தமிழகத்தில் உள்ள கோவில்களில் இருந்து ஹிந்து சமய அறநிலையத்துறையை வெளியேற்ற வேண்டும். ஐந்து, ஒவ்வொரு தேர்தலிலும் ஹிந்துக்கள் ஒற்றுமையாக இருந்து ஹிந்துக்களின் ஓட்டு வங்கியை நிரூபிக்க வேண்டும். ஆறு, ஒவ்வொரு சஷ்டி தினத்தன்றும் கந்த சஷ்டி கவசத்தை மக்கள் ஒன்று சேர்ந்து பாட வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. திமுக ஆட்சியில் தொழில் முதலீடுகள் குறைகின்றன என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய அரசு கடலோர மாவட்டங்களின் தொழில் வளர்ச்சிக்கு இந்த ஆண்டு பட்ஜெட்டில் ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளது. தொழில் வளர்ச்சிக்கான திட்டங்கள் குறித்து மத்திய அரசு சிங்கப்பூர் துணை பிரதமருடன் பேச்சு நடத்தியது. அப்போது ஆந்திரா, குஜராத், மகாராஷ்டிரா மாநில அரசுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். அவர்களின் கடலோர மாவட்டங்களில் துறைமுகங்களை மேம்படுத்த தொழில் வளர்ச்சிக்கு பல திட்டங்கள் தீட்டியுள்ளன. திமுக அரசு தமிழக கடலோர மாவட்டங்களின் துறைமுகங்களை மேம்படுத்தவும் தொழில் வளர்ச்சியை மேம்படுத்தவும் எவ்வித முயற்சிகளையும் மேற்கொள்ளவில்லை. திமுக அரசு வெற்று விளம்பரங்கள் வாயிலாக உண்மைகளை மறைக்கும் அரசு என்பதை தமிழக மக்கள் நன்றாக உணர்ந்துள்ளனர். கடந்த நான்கு ஆண்டுகளில் தமிழகத்தை அனைத்து துறைகளிலும் பின்னுக்கு தள்ளி கடன் வாங்குவதில் நாட்டிலேயே முதன்மை மாநிலமாக்கியதுதான் முதலமைச்சர் மு க stalin இன் சாதனை. இந்த சாதனையை பல கோடி ரூபாய் அரசு செலவில் விளம்பரப்படுத்துவது வேதனை. இரண்டு நாட்களுக்கு முன் திமுக அரசின் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் தியாகராஜன் மதுரையில் இந்திய தொழில் கூட்டமைப்பு நடத்திய கருத்தரங்கில் பங்கேற்றார். அவர் பேசுகையில் ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானாவுடன் ஒப்பிடுகையில் தமிழகத்தில் தொழில்துறை பின்தங்கியுள்ளது என கருத்து தெரிவித்துள்ளார். இதுவே திமுக ஆட்சியில் தொழில்துறை பின்தங்கியுள்ளது என்பதற்கு சான்று என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.